ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, 1 கிலோகிராமில் 5 கிராம் என்பது எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 1 கிலோகிராமில் எத்தனை கிராம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. 1 kg அப்படிங்கிறது நமக்கு 1000 கிராமுக்கு வந்து சமமாக இருக்கும். அப்போ வந்து கீழே வந்து நம்ம 1000 அப்படின்னு எடுத்துப்போம். அந்த 1000த்தில் நமக்கு 5 கிராம் அப்படிங்கிறது எத்தனை சதவீதம் கேட்கறனால இன்ட்டு 100 நம்ம பண்ணிப்போம். இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோ நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். 1 5 5, 2 5 10. நமக்கு ஆன்சர் வந்து 1/2ன்னு இருக்குது. இங்கே ஆப்ஷனில் பாருங்கள், 1/2 எங்கே இருக்குன்னு. நமக்கு இங்கே ஆப்ஷனில் வந்து 1/2 இல்லை. இது வந்து சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும், இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு. இதையும் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இதை நான் வந்து கேன்சல் பண்ணுறேன் பாருங்கள். 1 2 2 மேலே வந்து நமக்கு தொகுதியை விட வந்து நமக்கு வந்து பகுதி வந்து பெருசாக இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ணணும்னாக்கா, மேலே வந்து பாயிண்ட் வச்சுக்கோங்க. பாயிண்ட் வச்சு இங்கே 0 சேர்த்திட்டு ஐ 2 10. இப்போ நமக்கு 0.5ன்னு இருக்குது. இங்கே ஆப்ஷன் பாருங்கள், 0.5 C இருக்குது. இந்த மாதிரி கொஸ்டினை இப்படி தான் சால்வ் பண்ணோம். Okay friends, thank you.